ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr_K_Ram. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கிருத்திகை. இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. கிருத்திகை நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மாயமான நன்மைகள் வேகமாக கிடைக்கும். அடுக்கடுக்கான நன்மைகளை அள்ளி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையில் நிவர்த்தி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்காக தளர்ச்சியடைவதை விட பல விஷயங்களுக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரும். குருச்சந்திர யோகம் களைகட்டி இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி மிகுதியாகும். அனைவருக்குமே குதூகலம் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரியத்திலும் வீரியத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க செல்வாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயங்கள் கிடைக்கும். அதாவது விவாதங்கள் இல்லாத சகாயங்களை சந்திக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் மிகுதியாகும். தீட்டிய திட்டமெல்லாம் பயன் தரக்கூடிய சிறப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதுக்கு புரியாத மன வாழ்க்கையை மறுமணம் இல்லாமல் வாழ்ந்து காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். இது நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய அற்புதமான சூழல் அரங்கேறும். அரசியல் ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருமனம் இணையும் திருமண வாழ்வில் மறுமணம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சக்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாக சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய செல்வங்கள் சேரக்கூடிய, மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, பண வரவுகள் பெருகக்கூடிய, கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய கௌரவ வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயல் நாட்டில் வசித்தாலும் வயல் காட்டு விவசாயத்தை மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மன பலம் அதிகரிக்கும். இனம் புரியாத மன மகிழ்ச்சி, மனோ தைரியம் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆசைகளும் பெண்களுக்கான நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப உறவுகளில் உடும்பு பிடி போல செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வல் வினைகள் விலகும். அதாவது வல் வினையாக இருந்தாலும் வந்த வினையாக இருந்தாலும் எந்த வினையாக இருந்தாலும் முழுவதுமாக விலகி சொந்த வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆனந்த கண்ணீருக்கும் அபத்தமான சூழல்களுக்கும் காலங்கள்தான் காரணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடினமான விஷயங்கள் சுலபமாக முடியும். உங்களுடைய மதி யூகத்தால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகத்துவமான சூழல் அதிகரிக்கும். ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாலிபத்தில் பரபரப்பு, வயதானால் தொண தொணப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்காரியங்கள் நடந்தேறும். அடுத்தவர்களுக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய கண்ணியமான எண்ணங்கள் மிகுதியாகும். பொதுவாகவே பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியாரின் சிடு சிடுப்பையும் மருமகளின் கடுகடுப்பையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் டி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். எடுத்த முயற்சியில் ஏராளமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய தொழில், குடும்ப, வியாபார சம்பத்துக்கள் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மகிழ்ச்சியான விஷயங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கமோ துக்கமோ இல்லாத பக்கம் வாழ்க்கையில் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயமான நட்புகள் கிடைக்கும். குளிர்ச்சியான குளிர்பான வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறந்த நட்புகளை மறந்து விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆச்சரியமான விஷயங்கள் அரங்கேறும். பொதுவாகவே எறும்பு போல செயல்பட்டு ஏற்றங்களை காணக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் அதாவது உங்களை விட்டு ஒதுங்கிய அல்லது ஒதுக்குனவங்க முன்னாடி மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடைவிடாத முயற்சிகளுக்கு தடைபடாத வளர்ச்சிகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.